இந்த குப்பை வர்றதுக்கு காரணம் என்னன்னு 1வது வசனத்தில் எழுதுறார், வாசிக்கிறேன். கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை கொண்டு வருவார்கள். அப்ப பாருங்க, சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படணும்னா வேதத்தை மாத்தி மாத்தி பேசணும், வேதத்தை புரட்டி பேசணும், உபதேசத்தை குழப்பணும், உபதேசத்தை சாகடிக்கணும், உபதேசத்துக்குள்ள ஜனங்களை நிக்க விடாம மாத்தணும். இப்ப இதை யாரு செய்வா? ஒரு ஆர்சி நிர்வாகம் செய்யாது, ஒரு சிஎஸ்சி நிர்வாகம் செய்யாது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு பயலாஸ் இருக்கு. அவங்க எப்படினாலும் அந்த மாதிரி தான் பிரசங்கம் பண்ணணும். நான் இப்ப 2 நாள் லுத்தரன் சர்ச்சில் மீட்டிங் போயிருந்தேன். பெரிய சபை, திருக்கோயிலூர்ல சைலோம் சபை. 2 நாள் அங்கே கன்வென்ஷன்ல பேசினேன். அங்கே ஆராதனையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த பாஸ்டர் எப்படியோ, கமிட்டி எப்படியோ, ஜனங்க எப்படியோ அப்படின்றத விட நான் 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஒழுங்கு அப்படியே இருக்காங்க. பாடல் மாறல, ஆராதனை மாறல, அவங்க ஆராதனை நடத்துற முறை என்ன செய்யல, மாறல. அந்த ஆயருடைய சத்தங்கள் மாறவில்லை, ஜெபங்கள் மாறவில்லை, எதுவுமே மாறல. அது அப்படியே ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் அருமையா இருந்துச்சு. நானும் அதில் இருந்து ரசித்து ருசித்து 2 நாள் கன்வென்ஷன்ல பிரசங்கித்து வந்தேன். அப்ப நான் யோசிக்கிறேன், ஏன் பெந்தகோஸ்தே சபைகளில மாத்திரம் இந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பதாக இருந்த வேதம் இப்ப இல்லையே? 40 ஆண்டுகளுக்கு முன்பதாக வேதத்தை காண்பித்த ஊழியன் இன்னைக்கு வேற எதையோ காண்பிக்கிறான். வேதத்தை காண்பித்த பரிசுத்தவான்கள் இப்ப வேற எதையோ காண்பிக்கிறார்கள். ஆனால் கையில வேதம் தான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் பேசுகிற பேச்சும் அவர்கள் காண்பிக்கிறது வேற எதையோ காண்பிக்கிறார்களே, அது என்னன்னு ஆண்டவருக்கும் புரியாதது போல இருக்கிறது. ஏன்னா வேதத்தை புரட்ட ஆரம்பித்து விட்டார்கள். எதுக்காக வேதத்தை புரட்டுகிறார்கள்? தங்களுடைய அழைப்பை, தங்களுடைய தரிசனத்தை, தங்களுடைய தேவைகளை, தங்களுடைய ஆசைகளை, தங்களுடைய நோக்கங்களை அந்த ஏற்றார் போல் அந்த வேதவசனத்தை இதற்குள் கொண்டு வருகிறார்கள். ஒரு காலத்துல தரிசனம் வேதத்துக்குள்ளே இருந்து வந்தது. ஒரு காலத்தில் அழைப்பு வேதத்துக்குள்ளே இருந்து வந்தது. ஒரு காலத்தில் ஊழியம் வேதத்துக்குள்ளே இருந்து வந்தது. ஒரு காலத்தில் அபிஷேகம் வேதத்துக்குள்ளே இருந்து வந்தது. ஒரு காலத்தில் தேவ திட்டங்கள் வேதத்துக்குள்ளே இருந்து வந்தது. ஒரு காலத்தில் தேவனுடைய நன்மையின் பாதைகள் வேதத்துக்குள்ளே இருந்து வந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி அல்ல. உங்களுடைய தரிசனம் வேதத்தை சார்ந்தது அல்ல. பெந்தெகோஸ்தே ஊழியர்களுக்கு நான் தீர்க்க தரிசனமாய் கர்த்தருடைய வெளிப்பாடை சொல்லுகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற பெந்தெகோஸ்தே ஊழியக்காரருடைய தரிசனம் வேதத்தை சார்ந்ததா இருக்கிறதுக்கு 100க்கு 75% உண்மை.
மாறாயிருக்கிறது. வேதத்துக்குள்ள வந்ததே அல்ல. எங்களுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிருக்கு பாஸ்டர், எங்களுக்கு ஒரு அழைப்பு இருக்கிறது, எங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. ஐயா, உன்னுடைய நோக்கத்துக்காக, உன்னுடைய தரிசனத்துக்காக, உன்னுடைய அபிஷேகத்துக்காக, உன்னுடைய ஆசைக்காக, உன்னுடைய வைராக்கியத்துக்காக நீ வேதத்தை உனக்குள்ளே கொண்டு வருகிறாயா, இல்லை இவைகளெல்லாம் வேதத்துக்குள்ளே இருந்து வந்ததா? தெரியலையே. வேதத்தின் அடிப்படையில் நீங்கள் உபதேசிக்கப்படுகிறீர்களா? வேதத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு பிரசங்கம் பண்ணினோமா? இல்லையே. இன்னைக்கு தேவை என்று தெரிந்துவிட்டால் வேதவசனத்தை உங்களுடைய தேவைக்கு தகுந்தார் போல நீங்கள் அதை வளைத்து ஒடித்து பிரசங்கிக்கும் போது வேத புரட்டல் அந்த சபைகளுக்குள்ள வந்து விடுகிறது. அந்த குப்பை திரும்ப போக மாட்டேங்கிறது. உண்மையா இல்லையா? நீங்க சிஎஸ்ஐ சர்ச்செல்லாம் அப்படிலாம் ஆயர் பேசவே பேசவே ஒரு பாட்டு அவர் தப்பா பேசினார்னா கமிட்டி அடுத்தது உடனே கொறி போட்டுருவாங்க. இங்க பாட்டு அவன் கிறுக்குத்தனமா பேசுறான், ஜனங்க கை தட்டுது, பைத்தியமா தோணுது. வேதமே அங்க இல்லையே. ஆனா பெந்தகோஸ்து சபைகள், வேத புரட்டர்கள் சின்ன சின்ன சபைகளுக்குள்ளேயும் வர ஆரம்பித்து விட்டார்கள். தயவு செய்து உங்களுக்கு சொல்றேன், சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படாதபடிக்கு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டும் என்பது தேவ சித்தம் தான், ஊழியம் வளர வேண்டும் என்பது தேவ சித்தம் தான், ஊழியம் பலுகி பெருக வேண்டும் என்பது தேவ சித்தம் தான். ஆனால் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படுகிற மாதிரி அப்போஸ்தலர் காலங்களிலே எவரேனும் நடந்ததே இல்லையே. அங்கே பணம் கொட்டி கிடக்கிறது தான். அப்போஸ்தலர் பாதப்படியிலே பணம் கொட்டி கிடக்கிறது. அவன் அவன் வித்து கொண்டு வந்து போடுறான். அன்னைக்கு ஊரையே, ஊர்ல உள்ள ஜனங்களே வித்து கொண்டு வந்து போட்டாங்க. இப்ப இவன் புடுங்க ஆரம்பிச்சுட்டாங்க, கொள்ளையடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. வேண்டாம், சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படுற மாதிரி ஆஃபரிங் வாங்காதீங்க, ஏன் அது நல்லது இல்லை. ஆமென், ஆமென். நான் திரும்ப சொல்றேன், மியூசிக் டைரக்டர் ஈமான் இருக்கிறார், கிறிஸ்டின் தான். அவரை முஸ்லீம்னு நினைச்சு ஒரு மசூதியில இருந்து போன் பண்றாங்க. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்களுக்கு ஒரு மரண பெட்டி வேணும். உடனே இவங்க கேட்குறாங்க எவ்வளவு ஆகும்? 10,000 ருபீஸ் ஆகும். உடனே அவங்க அப்பா நிறைய பேருக்கு பணம் கொடுக்குறவர் 10,000 ரூபா அனுப்பிச்சிட்டார். போயிடுச்சு 10,000 ரூபா. அவங்க மரண பெட்டி வாங்கியாச்சு. ஆனா கொஞ்ச நாள் அடைவில் இவர் ஒரு முஸ்லீம் அல்ல, ஈமான் என்கிற பேர் தானே தவிர இவர் முஸ்லீம் அல்ல, ஒரு கிறிஸ்தவன் தெரிஞ்ச உடனே அந்த 10,000 ரூபாய் ரிட்டர்ன் அனுப்புறாங்க. 10,000 ரூபாயா? நான் சொன்னேன், ஒரு புறம் மதத்தாருடைய பணத்தில் நாங்க இந்த மரண பெட்டி வாங்குறதை எங்களுடைய மசூதி விரும்பாது, எங்களுடைய மசூதி விரும்பாது. அதனால இந்த பணத்தை நாங்கள் திரும்ப அனுப்பி விடுகிறோம், தயவு செய்து என்ன செய்து கொள்ளுங்கள், பெற்றுக் கொள்ளுங்கள், வருத்தம் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். இந்த மாதிரி ஒரு பெந்தகோஸ்தே பாத்திரம் எங்கே அது பார்க்க முடியுமா?
ஐயா நீ அவனை குறை சொல்ற, அவன் எவனோ இவனோ அவனோ இவனோன்னு சொல்ற, அவன் கரெக்டா இருக்கிறான். ஏன் அவன் மார்க்கத்துல உபதேசத்துல கரெக்டா இருக்கிறான், மார்க்கத்துல கரெக்டா இருக்கிறான். இது என்ன தெரியுமா? இந்த அம்மட்ட ஆட்கள் தான் புடுங்கி தின்ற ஓநாய் கூட்டங்கள். இந்த சிங்கத்துக்கிட்டே இருந்தே சிறுத்தைக்கிட்டே இருந்தே அவங்க கஷ்டப்பட்டு அடிச்சு மானை கொண்டு வந்து வச்சிருக்கோம். கழுத புலி இருக்கு பாத்தீங்களா? அது ஒரு 10 வந்துட்டுனா சிங்கம் வாயில இருக்கிறத அது புடுங்கிட்டு போயிடும். சிறுத்தை 10 கிலோமீட்டர் ஓடி ஒரு மானை அப்படியே கவ்வி வேத்து இழுத்து அப்பா நமக்கு ஒரு ஆகாரம் கிடைச்சிட்டுன்னு யோசித்து திரும்பி பார்த்தா 4 கழுத புலி இருக்கும். அடிச்ச மானை சிறுத்தை போட்டுட்டு போயிடும். ஆமே. இது பிடுங்கி தின்ற ஓநாயை விட கழுத புலி. ஆமென். பெந்தகோஸ்தே பார்த்ததெல்லாம் ஓநாய் என்பதை விட கழுத புலிதான். எவன் சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் கொண்டு வந்து கொட்டிடுறான், நான் எல்லாம் பாத்துக்கிறேன். ஆமென். ஆடிக்காரனா வாங்குறேன், ஹோண்டாக்காரனா வாங்குறேன், என்ன கழுதையா வாங்குறேன், விலை உயர்ந்த வஸ்திரம் போடுறான், விலை உயர்ந்த ஹோட்டல்ல தங்குறான், என்ன கழுதையா பண்றான் கேட்டா நாங்க சத்திய மார்க்கத்தை தூசிக்கிற கூட்டம் சொல்லாம சொல்லிட்டு இருக்கான். தயவு செய்து சொல்றேன், சத்திய மார்க்கம் தூசிக்கப்படுற மாதிரி வேதத்தை புரட்டி பேசிடாதீங்க, வேண்டாம். வேதத்தை வச்சு நீங்க மடு இல்லாத இடத்துல கூட பால் கறக்கலாம். ஏன்னா வேதம் அவ்வளவு வலிமை உள்ளது. வேதம் அவ்வளவு. ஏன்னா அவர் அப்படிதான் சொல்லி இருக்கிறார். வனாந்தரத்தை வயல் வழியாக்குறதுன்னா அப்படிதான். வேதத்தில் அவ்வளவு வலிமை இருக்கு. இத வேதத்தை புரட்டி தங்களுடைய தேவைகள், தங்களுடைய ஆதாயங்கள், தங்களுடைய ஆசீர்வாதம் என்கிற வார்த்தைகளுக்காகவே இவர்கள் வேதத்தை புரட்டி புரட்டி பேசி எங்கேயோ கொண்டு போய் விட்டாச்சு. வேண்டாம். உங்களுக்கு லாபம் கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் வேதத்தை கரெக்டா போதிக்கணும்னு ஆண்டவர் சொன்னார். உங்களுக்கு இன்னைக்கு காணிக்கை கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும், தேவை சந்திக்கப்பட்டாலும் சந்திக்கப்படாட்டாலும் வேதத்தை கரெக்டா ஜனங்களுக்கு போதிச்சிருங்க. உங்களுக்கு பலன் அளிக்கிறவர் உங்க கூட இருக்கிறாரே. ஆமென். உங்களுக்கு பலன் அளிக்கிறவர் உங்க கூட இருக்கிறார். உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவர் உங்க கூட இருக்கிறார். எனக்கு ஆசைதான்யா, 1000 வண்டி ஆம்புலன்ஸ் வாங்கி விடணும்னு எனக்கு ஆசைதான், 1000 கிராமத்துக்கு பஸ் வாங்கி விடணும்னு ஆசைதான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் கொடுத்த வேதத்துக்குள்ள நான் உனக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்கேன், அதை மாதிரி செய்யுன்றாரே. என் ஆசையை அவர் மதிக்கலையே. எனக்கு ஆசை இருக்குதுங்க, 10 100 ஊழியக்காரங்களுக்கு இடம் வாங்கி 100 ஊழியக்காரங்களுக்கு சர்ச்சை கட்டி கொடுத்தா சந்தோஷமா இருப்பாங்களே, கர்த்தருக்கு ஊழியம் செய்வான் சந்தோஷம் தான். கர்த்தர் சொல்றாரு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா, நீ வேதத்துக்கு ஊழியம் செய். வேதத்தை புரட்டிராத. உன்னுடைய தரிசனத்துக்காக, உன்னுடைய அழைப்புக்காக, உன்னுடைய நோக்கத்துக்காக வேதத்தை என்ன செஞ்சிடாத, புரட்டிராத. வேத புரட்டர்கள் வெளியில எங்கேயும் இல்லை, பெந்தெகோஸ்தேல தான் இருக்கிறான்.
நான் கடந்த நாட்கள்ல ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, ஒரு பெந்தகோஸ்தே விசுவாசி, ஒரு ஊழியக்காரனுடைய மகன் என்ன ஃபோன் பண்ணி கேட்டான், பாஸ்டர் என்ன நீங்க தான் கரெக்ட் ஆன்சர் கொடுப்பீங்க, எனக்கு நீங்க சொல்லுங்க பாஸ்டர், என்ன சொல்லணும் தம்பி? ஏசாயாவின் புத்தகம் 3வது அதிகாரத்தை எனக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லணும். என்னன்னா அங்க நகை போடக்கூடாதுன்னு இருக்கு, எல்லாத்தையும் கலத்தணும்னு சொல்லி இருக்கு. இப்ப பெந்தகோஸ்தேல இப்பெல்லாம் பேசுறாங்க, எல்லாத்தையும் கலத்துங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க பாஸ்டர், இது எப்படி உபதேசமா, இது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டாங்க. அதுல வந்து பலவிதமான அடுக்குகள் இருக்கிறது. தோற்றத்தை கத்தர் கலைக்கிற அடுக்கு, அப்புறம் ஆபரணங்களை களைகிற அடுக்கு, மூன்றாவது அவங்களோட வார்த்தைகளை களைகிற அடுக்கு, நாலாவது அவங்க நடைகளை களைகிற அடுக்கு, அஞ்சாவது அவங்களுடைய மனமேட்டிமையை களைகிற அடுக்கு. இப்படி 7 விதமான அடுக்குகள் இந்த ஏசாயாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் இருக்கு. நான் இதெல்லாம் சொல்லிட்டு சொன்னேன், தம்பி அது ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்க மேல கோபமா இருக்கும் போது சொன்ன வார்த்தையெல்லாம் நம்மால் உபதேசமாக்கிட்டான். எல்லாரும் நல்லா கவனிங்க, இது கவனிக்க வேண்டிய வசனம். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்க மேல கோபமா இருக்கும் போது இந்த ஏசாயா 3ஆம் அதிகாரத்தை சொல்லிவிட்டாரு. ஆமென். இந்த பெந்தகோஸ்தக்கார பயல்வ அதை உபதேசமாக்கிவிட்டான். நான் இதை சொல்றதுக்கெல்லாம் பயப்படல, கர்த்தர் சொல்ல சொன்னார். நான் கோபமா சொன்னதெல்லாம் இன்னைக்கு உபதேசமாக்கிட்டான். அதான் குடும்பம் உடையுது. ஒரு குடும்பத்துல புருஷன் பொண்டாட்டி சண்டை வருது, பொண்டாட்டி சொல்றா நான் யார் கூடயாவது ஓடிடுவேன். ஒரே ஒரு வார்த்தை கோபத்துல சொன்னா முடிஞ்சு போச்சு சாப்டர். இவன் காலமெல்லாம் சொல்றான், என் பொண்டாட்டி எவன் கூடயாவது ஓடிடுவேன்னு சொல்றான், இவளை நம்ப முடியலன்றான். உண்மையா ஓடுவாளா? அந்த ஆவேசத்துல அவன் எங்கேயா ஓடிடுவேன்னு சொல்லிட்டான். புருஷங்காரன் கோபம் வந்துச்சு, கோபம் வந்தோன்னு சொல்றான், போடி அவன் முடியாது, ஏன் கூட இருந்து என் உயிரை வாங்குற அப்படின்னு கோபத்துல சொல்லிட்டான். உண்மையா பொண்டாட்டியை இன்னொருத்தவங்க அனுப்பிடுவானா? ஐயா அப்படி ஆம்பளைங்க இருக்காங்களா? கோபத்தில் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் மனதில் பிடிச்சுக்கிட்டு நீங்க காலமெல்லாம் சண்டை போட்டா குடும்பம் ஒப்பேறாது, குடும்பம் முன்னேறாது, குடும்பம் சமாதானமா இருக்காது. நான் சொன்னேன், ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்க மேல உள்ள கோபத்துல ஏசாயா 3 அதிகாரத்தை சொன்னாரு. நம்ம பெந்தகோஸ்தக்கார பயல்வ அதை உபதேசமாக்கிட்டு இப்ப அதை தாக்கு பிடிக்காம இவனையும் பொண்டாட்டியும் போடுறது இல்லை, பிள்ளைய போட வைக்கிறான், பேத்திய போட வைக்கிறான், மருமகளை போட வைக்கிறான், மகனை போட வைக்கிறான், எல்லாரையும் போட வச்சுதான் இவனுக்கே தெரிஞ்சு போச்சு. கோபத்துல சொன்னதை நாம என்னவா மாத்திவிட்டோம். ஆனா இது உபதேசமே, இது உபதேசமே. நகை கலத்துறதெல்லாம் உபதேசம் கிடையாது. எங்கேயா இருக்கு பைபிள்ல? நானும் நகைப்படாத மனைவி, நகைப்படாத பிள்ளை, நகைப்படாத மருமகளை வச்சிருக்கிறவன் தான், இல்லைன்னு சொல்லல. இதெல்லாம் உபதேசம் கிடையாது. யான தேவன் கோபத்தில் சொல்லுகிற வார்த்தைகளை நீங்கள் உபதேசமாய் மாற்றி வேதத்தை புரட்டி கடைசியில இன்னும் தீமோத்தேயுல என்ன சொல்றாரு? புசிக்காதன்னு சொல்லுவாராம், கல்யாணம் பண்ணாதன்னு சொல்லுவாராம். வேத புரட்டர்கள் இப்படி பல விதங்களில வந்து இவங்களால இப்ப அதை தாக்கு பிடிக்க முடியல. 10 பவுன் நகை வாங்குறதுக்கு 10 ஏக்கர் இடம் வாங்குறான்.
நகை வாங்குறவனாவது 10 பவுன் வாங்குவான், இவன் 10 ஏக்கர் வாங்குறான், 100 ஏக்கர் வாங்குறான், 1000 ஏக்கர் வாங்குறான். கேட்டா எங்க தரிசனம், எங்க தரிசனம்? பெரிய தரிசனம். ஐயா, வேதத்துக்குள்ள இருந்து தரிசனம் வரணும் ஐயா. ஒரு ஜனத்தின் தேவைகளுக்காக நான் தரிசனம் பண்ணா நான் ஒரு ஆள் இந்தியால 20 பேரை கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் ஆகாத பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையே, இவங்களுக்கு தேவை அதிகமா இருக்குன்னு சொன்னா 20 பேர் நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த முடியும்? இந்திய தேசத்துக்காக தரிசனம் வருது, இந்திய தேசத்துக்காக சொப்பனம் வருது, இந்திய தேசத்துக்காக ஒரு உபதேசம் வருது. இவன் உருவாக்குற ஊழியத்துக்கு ஒரு உபதேசம், இவன் கண்ட தரிசனத்துக்கு ஒரு உபதேசம், இவன் சொல்ற சொல்லுக்கு ஒரு உபதேசம். அதெல்லாம் வேத புரட்டர்கள். வேதத்தின் அடிப்படையா வேதத்தில் இருக்கிற வார்த்தைகள் அப்படியே பிரசங்கம் பண்ணி அப்படியே ஊழியம் செய்யுங்கய்யா. நீங்க பிரயாசப்பட வேண்டாம். உங்க மூலமா நடத்துற உங்க சபை பரலோகத்துக்கு போகும். ஆமென், ஆமென். ஒரு விசுவாசியை பார்த்து ஒரு விசுவாசி கேக்குது, ஒரு பாஸ்டர் கேட்கிறார், சிஸ்டர் இங்க கவனிங்க, சிஸ்டர் நீங்க வந்து பரலோகம் போவீங்களா? அவர் அந்த அம்மா சொல்லுது, எங்க ஸ்தாபன தலைவரே பரலோகம் போனா நான் ஏன் போக மாட்டேன்? சோதரம், ஒரு விசுவாசி, ஒரு ஊழியக்காரர் கேட்கிறார், சிஸ்டர் விசுவாசிட்ட, சிஸ்டர் நீங்க இப்பெல்லாம் பண்றீங்களே, நீங்க பரலோகம் போக வேண்டாமா? அந்த அம்மா சொல்லுது, எங்க ஸ்தாபன தலைவர் பரலோகம் போனா நான் கண்டிப்பா போவேன். சோதரம், சரி, நல்லா யோசித்து பாருங்க. சரி, விசுவாசி அற்பமா நினைக்காதீங்க, அவங்க உங்களையே பதம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆமென். எங்க பாஸ்டர் பொண்டாட்டி பரலோகம் போனா நான் பரலோகம் போவேன்னு சொல்லிட்டு விசுவாசி சொல்லுது. இன்னொரு விசுவாசி சொல்லி, எங்க பாஸ்டர் பரலோகம் போனா நான் போவேன். அப்ப நான் பாஸ்டர் போவார்னு நம்பிக்கை இல்லையா விசுவாசிகளுக்கு? சரி, வேதத்தை நீங்க புரட்டி புரட்டி உங்க ஆதாயத்துக்காக உங்க ஊழிய வளர்ச்சிக்காக நீங்க வேதத்தை புரட்டாதீங்கயா. இந்திய தேசத்தின் தேவையை உங்களால சந்திக்க முடியாது. இதை நான் பலமுறை சொல்றேன். தெய்வத்தால் தான் முடியும். அவர் இறங்குனாருன்னா எல்லாம் நடக்கும். நீங்க இறங்கி எதையோ ஒண்ணு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வேதத்தையே இன்னைக்கு குப்பையாக்கி போட்டீங்க. வேதத்துல சத்திய வேதத்தை குப்பையாக்கி சர்ச்சுக்குள்ள வச்சிருக்கிற அந்த குப்பையை வெளியே போடுன்னு ஒருத்தன் சொன்னான்னா அவனை பிரசங்கிக்க கூப்பிடுறது இல்ல. இவன் வந்து அந்த குப்பையை வெளியே போட்டுருவான், நானும் அந்த குப்பையில தான் படுத்திருக்கிறேன்னு காமிச்சிருவான். அதனால இவன் பிரசங்கிக்க வராம இருக்கிறதே, பிரசங்கிக்க வராம இருக்கிறதே. ஐயா இங்கே அங்கே அப்படித்தானே ஐயா இருக்கிறீங்க. இஸ்ரவேல் ஜெயக்குமார் சர்ச்சில் பிரசங்கம் பண்ண கூப்பிட்டா குப்பையெல்லாம் காட்டி கொடுத்துருவாரு, நானும் குப்பையில தான் படுத்திருக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசி மாதிரி கொஞ்சம் அசுத்த உதடுல ஜனங்களுக்கு நடுவில் தான் நான் படுத்திருக்கிறேன், நானும் குப்பையில தான் இருக்கிறேன். இவர் வந்து காட்டி கொடுக்கறத விட இவர் வராம இருக்கிறதே, இவர் வராம இருக்கிறதே, இவர் வராம இருக்கிறதே. நான் சொல்ற வார்த்தை காத்துல ஆயிலும் உங்க சர்ச்சில் உள்ள விசுவாசிக்கு வரும்.
ஆமென். காத்துல ஆயிலும் வரியா? ஏன்னா இது தேவனுக்காக புறப்படுற சத்தம். இது எனக்காக எல்லாம் நான் பிரசங்கிக்கல. இது தேவன் சொல்றார், வேதத்தை புரட்டுறவன நான் என்ன பண்ண போறேன்றத நீ கவனி மகனே. அவன் அழிவை சம்பாதிச்சு வச்சிருக்கிறான். அழிவு புறப்படுது, அழிவு புறப்படுது. பிப்ரவரி மாசம் இதை பேச சொன்னார். நான் வருஷம் முதத்துல நம்ம அப்படி பேசிடக்கூடாதுன்னு சொல்லி பல்ல கடிச்சிட்டு விட்டுட்டேன். கத்திரி எதுக்கு நான் சொன்னதை நீ சொல்றதுக்கு யோசிக்கிற? அழிவு புறப்படுது. அவன் சம்பாதிச்ச அழிவு அவனுக்கு புறப்படுது. அவன் கேடை சம்பாதிச்சான், கேடு புறப்படுச்சு. இதுல யாரும் காப்பாற்ற முடியாது, நான் தான் காப்பாற்றணும். வேதத்தை புரட்ட மாட்டேன்னு சொல்லி சொன்னாதான் காப்பாற்ற முடியும். பதவிக்காக வேதத்தை புரட்டுறோம், ஒரு ஸ்தானத்துக்காக வேதத்தை புரட்டுறோம். எல்லாத்துக்கும் காரணம் பொருளாசையா? ஒண்ணுமே இல்லைங்க. நான் எனக்கு தெரியுங்க, நான் தனியா உட்காந்து ஜெபம் பண்ணாலே இஸ்ரவேல் ஜெயக்குமார் மூலமா நடக்கிற ஊழியம் நடக்கும். அல்லேலூயா. நான் தான் நேற்று கூட சொன்னேன், உட்கார்ந்த இடத்துல ஒரு கூட்டத்தை சாகடிச்சிருவேன். எனக்கு தெரியும், என் வாயிலிருந்து வர வார்த்தையும் முழங்கால்களும் அதை மாதிரி ஸ்ட்ராங்கானது. முடக்கி போட்டுருவேன், வாத நோயை அனுப்பிடுவேன் வீட்டுக்கு. வேதத்துக்கு புறம்பா பேசி ஊழியம் செய்து நீ சனியனா மாற வேண்டிய அவசியம் இல்லையா? வேதத்துக்கு புறம்பா பேசி நீ பெரிய ஆலயத்தை கட்டி பெரிய நிர்வாகம் பண்ணி பெரிய பெரிய காரியங்களை சாதிக்க வேண்டிய அவசியம் இல்ல. அது தெய்வத்திற்குரியதல்ல. அது உன்னுடைய சுய லாபம், உன்னுடைய சுய சந்ததிக்காக, உன்னுடைய சுய தலைமுறைக்காக. கர்த்தருக்காக வேதத்தை புரட்டாம பிரசங்கம் பண்ண பாருங்க. வேதத்தை மாறாம பிரசங்கம் பண்ண பிரயாசப்படுங்க. பெந்தகோஸ்தே பாஸ்டர்ஸுங்க. சத்தியம் பிரசங்கிக்கிறவனு நாலு தலைவர் இருந்தா இவன் வாயில சத்தியம் வர மாட்டேங்க. எதுக்கு இவன் உனக்கு சப்பக்கட்டு கட்டணும்னா? ஏன்னா மனசாட்சியின்படியும் வேதத்தின்படியும் கரெக்டா வேதத்தை பிரசங்கம் பண்ணி பழகுங்க. வேதத்தை புரட்டி புரட்டி நீங்க உங்க ஊழியத்தை வளர்க்க வேண்டிய அவசியம், அது அழிவு. நான் ஒண்ணு சொல்றேன், 50 வருஷம் ஊழியம் செஞ்சவங்களை காட்டிலும் நான் 5 வருஷம் செஞ்ச ஊழியம் 50 வருஷம் ஊழியத்துக்கு ஈடானது. ஏன்னா வேதத்தை இந்திய தேசத்தின் தேவைகளுக்காக நான் ஊழியம் செய்யல, வேதத்தின் அடிப்படையில் ஊழியம் செய்யறேன். இந்தியாவில் 1000 தேவை இருக்கு ஐயா, அதெல்லாம் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஜெபம் பண்ணலாம், உபவாசம் பண்ணலாம், ஆண்டவர் இறங்குனாதான் எல்லாம் நடக்கும். ஆண்டவர் எப்படி இறங்க வேண்டார்? வேத வசனம் எங்க இருக்கோ அங்க இறங்க வேண்டார். வேத வசனம் இல்லாத இடத்துல ஆண்டவரால் இறங்க முடியாது. சத்தியம் எங்க இருக்கோ அங்கதான் நான் இறங்க வேண்டார். வேத சத்திய வசனம் அங்க இல்ல.
ஏன் வேதத்தை புரட்டுறதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. உங்க விருப்பத்தெல்லாம் சர்ச்சில் பிரசங்கம் பண்ணாது. உங்களுக்கு 1000 தரிசனம் இருக்கு, மிஷினரி தரிசனம் இருக்குன்னு அடுத்தவன் பைய திருடாத, அடுத்தவன் பொருளை கொள்ளையாடாத, வேணாம். கர்த்தர் தந்தா ஊழியம் செய், தரலன்னா அவர் பாதத்துல விழு. கர்த்தர் உன்னை கொண்டு என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பா செய்வார். உங்களை கொண்டு கர்த்தர் என்ன செய்யணுன்றது அவருக்கு நல்லா தெரியும். அவருக்கு தெரியாத கற்றுக் கொடுக்கிற பெரிய புத்திமான்களா இருந்து வேதத்தை புரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. டிவி டிவினா டிவி எல்லாம் இப்ப உலகத்துக்குள்ள போயிட்டு, தோட்டம் தோட்டம்னா தோட்டம் எல்லாம் உலகத்துக்குள்ள போயிட்டு. நான் காலையில எழும்பி இன்னைக்கு ஜெபம் பண்ணேன், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் சொல்றார், இந்த செங்கோட்டையில இருக்கிற ஒரு மலை இருக்காது, கொஞ்ச காலத்துல ரிசார்ட்டா மாறிடும்னாரு. எனக்கு இருதயமே வெடிச்சுது. ஆமென், ஆமென். ஆண்டவர் சொல்றார், அது ரிசார்ட்டா மாறும் மகனே, அதனுடைய போக்கு அப்படிதான் இருக்கும். வாங்கினது நோக்கம் வேற, செஞ்சது நோக்கம் வேற, அது பலவேறு கைக்கு மாறும். அது போகும்போது அது ஒரு ரிசார்ட்டா மாறும். இதை நான் உனக்கு சொல்றேன், இந்த சத்தம் கேட்டு அவன் எச்சரிக்கையா இருக்கட்டும். எனக்கு காலையில இருதயமே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. எத்தனை ஏழை ஜனங்களுடைய பணம், எத்தனை ஏழை ஜனங்களுடைய பொருளாதாரம். ஆண்டவர் அதனுடைய எருசலேம் எப்படி அழியும் என்று சொல்லி அழுதாரோ, இன்றைக்கு பல பெந்தெகோஸ்தே ஸ்தாபனத்தினுடைய இனி வருகிற காலங்களின் அவல நிலைமையை கண்டு கர்த்தர் மனம் வேதனைப்படுகிறார். கர்த்தர் சொல்லாம சொல்லல, இஸ்ரவேல் ஜெயக்குமார் வாயிலிருந்து வந்துருச்சுன்னா அது கண்டிப்பா நிறைவேறும். அது தேவனுடைய வார்த்தை. கொஞ்ச நாள் பாரு மகனே, எம்ஜிஆர் போய் ஜெயலலிதா வந்தா எம்ஜிஆர் படம் ஒதுக்கப்பட்டுச்சு. அப்புறம் ஜெயலலிதா வந்தா ஜெயலலிதா படம் ஒதுக்கப்பட்டுச்சு. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி வந்தாங்க, இப்ப அவங்க படம் ஒதுக்கப்பட்டு சிங்கிளா நிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் பல ஊழியங்களுடைய அவல நிலைமை அப்படிதான் மாறும். இது ஏன் வார்த்தை, நீ சொல்லு. ஏன் எருசலேம் முழுமையாக சுட்டரிக்கப்படும் என்று சொல்லி அந்த ஓசன்னா பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற நாட்களிலே எருசலேமை பார்த்து கர்த்தர் அழுதது போல இன்னைக்கு வேதத்தை புரட்டுகிற பல பெந்தகோஸ்து சபைகளை கண்டு கர்த்தர் வருத்தம் அடைகிறார். வேண்டாம், நீங்க சின்ன சபை வச்சிருக்கீங்களா, கர்த்தர் சோறு போடுறாரா, சந்தோஷம், கம்பீரமா நடத்திட்டு போங்க, சந்தோஷமா நடத்திட்டு போங்க. கர்த்தர்ட்ட பேசுங்க, என்ன வேணாலும் தேவைகளை கர்த்தர் சந்திப்பா. உங்க வேதத்தின்படி தான் செய்யறோம் ஆண்டவரே, நீங்க சொன்னா செய்யறோம், சொல்லாட்டா இந்த 3 வருஷம் என்ன 3.5 வருஷம் கூட ஒளிஞ்சிருந்து சாப்பிடுறதுக்கு எலியாவுக்கு மனம் கொடுத்தவர் நமக்கு மனம் தந்திருக்கிறார். அவர் சொல்ற வரைக்கும் அமைதியா இருப்போம். ஆமென். கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வேதத்தெல்லாம் புரட்டாதீங்க. இந்திய தேசத்தின் தேவைக்காக வேதத்தை புரட்டாதீங்க, அது வேண்டாம்.
ஆமென், ஆமென், ஆமென். கரெக்டா வேதத்தை சொல்லுங்க. பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். என் வேதத்தை கரெக்டா போதிக்கிற என் ஊழியக்காரனே கர்த்தர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்போஸ்தலர் காலத்துல பல நெருக்கம் வருது, பல கஷ்டம் வருது, மிரட்டுறாங்க, சத்தியத்தை சொல்லக்கூடாது, பிரசங்கிக்க கூடாது. பேதுருவை சிறைச்சாலையில போட்டு நாளைக்கு கொலை பண்ணலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் விடுவிச்சிட்டார். காலையிலேயே அவன் தேவாலயத்தின் வாசலிலே நாச்சந்திகளிலே நின்று தேவனுடைய வசனத்தை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறான். ஆண்டவருக்கு மிகுந்த சந்தோஷம். அதனாலதான் 2100 வருஷம் ஆனா கூட இன்னைக்கு பெந்தெகோஸ்தே சபை என்று சொல்லுகிற ஜனங்கள் எதை பிடித்தார்களோ அதை விட்டு விட்டார்கள். ஆனால் ஆதி சபை இன்னும் நிற்கிறது. ஏன்? உபதேசம், சத்திய வெளிச்சம், சத்திய வசனம். ஊழியத்தை எப்படி வேணா வளர்த்துடலாங்க. ஊழியத்தை எப்படி வேணா. நான் ஆண்டவர்கிட்ட நேற்று நான் ஏசுராஜ் பார்த்து நான் பேசினேன். இவர் என்ன அமைதியா இருக்கிறாரு? 300 700 300ன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அது வரைக்கும் அவனை சும்மா விட்டார். எதுக்கு விட்டாரு? அவன் 300 700ன்னு பொம்பளைங்களை கல்யாணம் பண்ண சாலமோனை சும்மா விட்டாரு. எதுக்கு விட்டாரு? கல்யாணம் பண்ணும்போது தடை பண்ணிருக்கலாம்ல. ஆமென். ஆனா நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன், வேதத்தை புரட்டி நீங்க ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அழிவு எழும்பிட்டுன்னு ஆண்டவர் பிப்ரவரியை சொல்ல சொன்னார். நான் தான் ஏப்ரல்ல சொல்றேன். வேதத்தை புரட்டி அழிவு ஆரம்பிச்சிட்டு ஒவ்வொன்றா வரும். இனி ஒன்னும் சாவான். நான் அடிச்சுன்னு இல்லை, இன்னும் சொல்றேன், இப்ப இருக்கிற உண்மையான கிறிஸ்தவன் கிடையாது. இதெல்லாம் செத்தாதான் உண்மையான கிறிஸ்தவன் வரும்னா நீங்களும் நானும் சாகிறது நல்லது. உண்மையான கிறிஸ்தவன் வெளியே வரணும் அப்படின்னா இப்ப இருக்கிற எல்லா ஊழியக்காரனும் சாகணும்னா நான் தான் முதல்ல சாக ரெடியா இருக்கேன். ஏன்னா உமக்கு உண்மைதான் முக்கியம். இப்ப இருக்கிற பயல்களோடு நான் இருக்க விரும்பல, முதல்ல நான் வந்துருந்தேன். ஏன் வேதம் நிக்கணும்? வானத்தையும் பூமியும் பயப்படுத்துகிற வேதம், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின வேதம் நிக்கணையா. நான் நிக்கிறதுல வேதத்துக்கு என்ன லாபம்? என் மூலமாய் வேதம் நிலைநிறுத்தப்படணும், என் மூலமாய் சத்தியம் நிலைநிறுத்தப்படணும், என் மூலமாய் உபதேசம் நிலைநிறுத்தப்படணும், என் மூலமாய் தேவனுடைய வார்த்தை நிலைநிறுத்தப்படணும். அதற்கு தான் நான் ஊழியக்காரன். என் ஆசை, என் தரிசனம், என் சொப்பனம்லாம் எனக்கு முக்கியமே. நான் பார்த்த தரிசனம் சொப்பனம்லாம் சொன்னா நீங்க இங்க உட்கார மாட்டீங்க. நான் அதெல்லாம் பார்த்தவன் தான். ஆனா அதெல்லாம் வேத வசனத்துக்குள்ள கொண்டு வரணும்னு நினைச்ச பொழுதுதான் நான் சரியான இடத்துல நிக்கிறேன். எனக்கு கிடைக்காத தரிசனமா சொப்பனமா? ஆண்டு சொன்னாரு, உனக்கு 1000 சொப்பனம் வரும், 1000 தரிசனம் வரும், வேதத்தை கையில வச்சுக்கலன்னாரு.
ஆமென். அந்த வேதத்தை பிடிச்சுக்கிட்டேன் 36 வருஷமா நிக்கிறேங்க. வேதம் என் கூட நிக்குது, நான் அந்த வேதத்தோடு நிக்கிறேன். ஒரு குறை இல்லை. யார்ட்டையும் கேட்டு காசு வாங்க வேண்டாம், யார்ட்டையும் ஏமாற்ற வேண்டாம், யார்ட்டையும் பொய் சொல்ல வேண்டாம். நான் நல்ல பிரசங்கிக்கிறேன், எனக்கு பணம் தாங்கன்னு நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் பலியா பசியா இருக்கான், காசு தாங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. பக்கத்து வீட்டுக்காரன் அப்படியே சோரம் போயிட்டான், அவனை பிடிச்சு இழுக்கிறதுக்கு எனக்கு பணம் தாங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. எளிமையாய் பிறந்தேன், எளிமையாய் வளர்ந்தேன், எளிமையாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் தேவன் அந்த வார்த்தைகளின் சத்தத்தை கனம் பண்ணி அவர் தன் வேலையை செய்கிறதை என்னால் உணர முடிகிறது. ஆமென். தயவு செய்து சொல்றேன், தேவனுடைய சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படுற மாதிரி இனி ஊழியம் செய்யாதீங்கய்யா. குடும்பமும் அப்படி நடத்தாதீங்க. தேவநாம தூஷிக்கப்படுற மாதிரி குடும்பம் என்ன செய்யாதீங்க, நடத்தாதீங்க. வேத மார்க்க தூஷிக்கப்படுது பாருங்க. நம்ம தம்பி John Jebaraj நல்ல பையன் தான், அவன் ஒன்றும் கெட்டவன் நான் சொல்ல வரல, அவன் பொல்லாதவன் சொல்ல வரல. வேதத்தின் ஒழுங்கின்படி கட்டின மனைவியோடு கரடு முரடா இருந்தாலும் வாழ்ந்து சத்திய சொல்லுகிற அனுபவத்தில் நின்று இருந்தா தேவன் இப்படி அவனை வழுகி விடுவதற்கு வாய்ப்பு இல்லவே இல்லையே. எல்லாருடைய மனைவியும் சொக்க தங்கமா? சில மனைவி இரும்பாதான் இருப்பாங்க, சில மனைவி பித்தளையா இருப்பாங்க, சில மனைவி தகரமா இருப்பாங்க. சில மனைவி தகரம் தான், செல்லது தங்கம், செல்லது வைரம், செல்லது வைடூரியம், செல்லது பிளேடா இருக்கும். சில நான் நிறைய பாஸ்டரோட மனைவி பார்த்திருக்கேன். சில மனைவி மாதிரி பிளேடு மாதிரி இருப்பாங்க, சர் சர்னு அறுப்பாங்க, ரொம்ப மாறி இருப்பாங்க. பிளேடாவது இப்படி அறுத்தா நரம்பு கட்டாயிரும், ரொம்ப என்ன செய்யாது ரொம்ப. சில மனைவி எனக்கு இந்த மனைவியை ரொம்ப இவளை வச்சு ஊழியம் செய்ய முடியாது, நான் டைவர்ஸ் பண்றேன்னா இங்க ஒரு பாசத்துக்கு பொண்டாட்டி இருக்காது. பொய்யா உண்மையா? பொய்யா உண்மையா? என்னம்மா இதெல்லாம் பொய் கிடையாது. 1000 பிரச்சனை இருந்தாலும் வீட்டுக்குள்ள அடக்கி ஒடுக்கி மடக்கி வச்சு பரிசுத்த வேதத்துக்கு ஊழியம் செஞ்சு தேவனை உயர்த்துறதை விட்டுட்டு அவா சரியில்லை இவா சரியில்லை டைவர்ஸ் பண்ண ஆரம்பிச்சவன ஆண்டவர் பார்த்தாரு, வேற எதையோ வழியை திறந்து விட்டுருந்தாரு. நல்லவன் சொல்ல வரல, கெட்டவன் சொல்ல வரல. வேதத்துக்கு புறம்பா வாழும் போது கர்த்தர் கைவிடுறார். மத்தவங்க சொல்ற குற்றத்தெல்லாம் நான் சொல்ல வரல. வேதத்துக்கு புறம்பா ஜீவிக்கும் போது கர்த்தர் கைவிடுறார். வேண்டாம், உன் மனைவியோடு சேர்ந்து வாழு, பிள்ளையோடு சேர்ந்து வாழு, முன்பை விட நல்ல ஊழியம் செய்யி, வசனத்தின்படி சத்தியத்துக்கு சாட்சியா இரு. ஆமென். இதை யாருமே சொல்றதுக்கு மனசு இல்ல. அவனை குற்றம் சாட்டாத, அவனை குற்றம் சாட்டாத, நீ நல்லவனை கெட்டவனை இஸ்ரவேல் ஜெயக்குமார் சொல்ல வரல. நீ வேதத்துக்கு ஊழியம் செய்ய வேண்டுமானால் வேதத்தினுடைய பழக்க வழக்கம், வேதத்தினுடைய உபதேசம், வேதத்தினுடைய சத்தியத்துக்கு நீ உட்பட்டு ஊழியம் செய். இல்லை என்றால் நீ செத்து தொலைஞ்சு போ. வேதத்தெல்லாம் புரட்ட வேண்டிய அவசியம் கிடையாது.